நீங்க கர்த்தருக்காக நின்று பாருங்க, வைராக்கியமா நின்று பாருங்க. ஆண்டவர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு பயந்து நடப்பதுதான் நமக்கு ஆசீர்வாதம். தேவ பயத்தோடு கூட இருக்க நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன், கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன். ஆண்டவரே, நான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், ஆண்டவரே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற அந்த கீழ்ப்படிதல், நான் எதை செய்தாலும் தேவ பயத்தோடு செய்ய. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கிடாக்கள் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுப்பதிலே உத்தமம் என்பதை நான் கவனித்து இருக்க கிருபை பாராட்டுறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாவது என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிழ்ச்சியை கர்த்தருக்கு கொடுக்கல இவன். யாரு? சவுல் ராஜா. என்ன பண்றது? யாரு? கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிழ்ச்சியை ஆமென் கர்த்தருக்கு கொடுக்கல. நீங்க பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கலன்னா எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ எவ்வளோ வேதனையா இருக்கும். நீங்க ஓப்பன் டே போறீங்க, அவன் சரியா கவனிக்க மாட்டான், சரியா படிக்க மாட்டான் அப்படி சொன்னா எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கும்? இதுவே பொண்ணு வெல் டன், உங்க பிள்ளை சூப்பர், உங்க பிள்ளை கிரேட் அப்படி சொன்னா எப்படி இருக்கும்? இவனை வளர்த்ததுக்கு, இவனை பெத்து எடுத்ததுக்கு ஓகே, எல்லாம் முன்னாடி ஒரு அப்படியே அப்படியே காலரெல்லாம் உதைத்த இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா ஐயா? ஆனால் ஒரு மாதிரி சொன்னாங்கன்னா எப்படி கோவம் வரும்? அங்கே செய்ய காட்டுங்க, வாடா வீட்டுக்கு வா, உன்னை கவனிச்சுக்கிறேன் நான். எத்தனை பேர் சொல்லுவீங்க அப்படி? பாருங்க, ஆண்டவர் விரும்புகிறார். சரி, இவன் யார்? இவன் இந்த சவுல் யாரு? ஒரு கழுதையை கூட கண்டுபிடிக்க தெரியாதவன். இந்த சவுல் யாரு? இந்த சவுல் யாரு? தான் அப்பா வளர்த்த கழுதை காணாம போச்சு. இந்த வாசிங்களேன், 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 1வது வசனம், 1 2 2 வசனம், ரெண்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
ஆ.
அவனுக்கு சவுல் என்னும் பேருள்ள சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான். இஸ்ரவேல் புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை. எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாய் இருக்கத்தக்க உயரமுள்ளவனாயிருந்தான்.
ம்
சவுலின் தகப்பனாகிய கீசுடைய கழுதைகள் காணாமற் போயிற்று.
ம்
ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி, நீ வேலைக்காரரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேட புறப்பட்டு போய் என்றான்.
ம் ம் அந்த அஞ்சாவது வசனத்தை வாசிங்களேன்.
அவர்கள் சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது சவுல் தன்னோடு இருந்த வேலைக்காரனை நோக்கி, என் தகப்பன் கழுதைகளின் மேலுள்ள கவலையை விட்டு
வேலைக்காரனை நோக்கி, இப்போ என்னது, கழுதை மேல இருக்க கவலையை விட்டுட்டு
நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான்.
அப்போ இவனுக்கு என்ன இல்லை, இவனுக்கு ஒரு கழுதைய காணாம போன கழுதைய தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. அப்படிதானம்மா? என்ன சகோதரி, ஒரு லாய்க்கில்லாதவனை ராஜாவாக ஏற்படுத்தியிருக்கிறார். ஏற்படுத்தியிருக்காரா இல்லையா? அப்போ யாருக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும்? என்ன இப்படி பக்க பக்கன்னு பார்க்குறீங்க என்ன? ஒரு கழுதையை தேடி கண்டுபிடிக்கிறது இவனுக்கு என்ன திறமை இல்லை. அப்போ ஆண்டவர் இவனை திறமசாலியாக வச்சிருக்கிறார், தூக்கி வச்சிருக்கிறார். அப்போ யாருக்கு இவன் மகிழ்ச்சி கொடுக்கணும்? இல்லை பாஸ்டர், எனக்கெல்லாம் ஏணியை தட்டி விட்டு தான் பாஸ்டர் பழக்கம் எனக்கு அப்படின்றீங்களா? ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணுமா வேண்டாமா? சிலவங்க சொல்லுவாங்க, என் பேரை கெடுத்துறாதுண்ணே அப்படின்னு சொல்லி விடுவாங்க. வேலைக்கு வச்சாங்கன்னா கரெக்டாக பேரை தான் கெடுப்பான் அவன். எத்தனை பேர் அம்மன் சொல்லி நான் புரியுதா? கரெக்டாக பேரை கெடுப்பான் அவன். வந்து பார்ப்பாங்க, என்ன எப்படி கிட்ட பேசுறது தெரியலையே, எப்படி கிட்ட பேசுறது தெரியலையே. லாஸ்ட்டில் இவன் பண்ணுற சேட்டை ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு 200 500 டிகிரி மேலே போய் லாஸ்ட்டில் என்ன ஆளை கொண்டு வந்து வச்சிங்க, அவர் ஒன்றுமே சரியில்லைன்ட்டுவாங்க டமார்னு. அப்படி ஒரு நாளும் இருக்காதீங்க, அப்படி ஒரு நாளும் இருக்காது. நம்முடைய ஆண்டவர் நல்லவர். கைகளை வைத்தல் எலியா செல்வோமாக. நம்முடைய ஆண்டவர் மிகவும் நல்லவர். சந்தோஷம் பாருங்க, வாசிங்களேன். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 21ஆவது வசனத்தை வாசிங்களேன். 1 சாமுவேல் 15:21 வாசிங்க.
ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றான்.
ஆ ஆ பார்த்தீங்களா இவன் என்ன சொல்கிறான் இவன்?
ஜனங்களோ
என்னது, யாரு? ஜனங்களோ.
இவன் என்ன சொல்லணும்? யாரு? ஓ, நல்லா கவனிங்க. ஆண்டவர் எவ்வளோ அழகான ஞானம் உள்ள தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இதை நீங்க கவனிக்கணும். ஆண்டவர் வந்து அந்த சிருஷ்டிப்புல மனுஷனுடைய வீழ்ச்சியில மனுஷன் விழுந்துட்டான், சரியா? எப்படி விழுந்தான்? ஏவாள் வந்து ஆண்டவர் சொன்னார், இந்த விருட்சத்தின் கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஏவாள் என்ன மாட்டிட்டாங்க. இப்போ யார்கிட்ட வந்து ஆண்டவர் நியாயமா கேட்கணும்? ஏவாள் தானே கேட்கணும். ஆனா ஆண்டவர் பாருங்க, அந்த தலைமைத்துவத்தை கவனமா கவனிக்கிறார் பாருங்க. யாரு தான் கேள்வி கேட்பாரு? ஆதாம் கூட தான் கேள்வி கேட்டார். அந்த ஆதாம் என்ன சொன்னா? ஆண்டவர் கொடுக்குற கனத்தை பாருங்க, யாரு தலைவனோ அவன்கிட்ட தான் கேட்பார் கேள்வி. இவன் என்ன பதில் சொன்னா? நீங்க கொடுத்தீங்களே ஒரு லேடி, நீங்க கொடுத்தீங்களே ஒரு ஏவாள், அவ கொடுத்தா நான் சாப்பிட்டேன். ஆண்டவர் ஒன்று அதுலேருந்து புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் பாருங்க, அதுக்கப்புறம் ஏதாவது கேள்வி கேட்டாரா? மூளை கட்டவனே, நீ தானே பெரியவன் அப்படி கேட்டாரா? கேட்கவே இல்லை. அப்போ நம்ம தான் புரிஞ்சுக்கணும். கைகளை போய் தலையில சொல்லுவாங்க. இப்போது அப்போ கேட்கும்போதே அவ வந்து சொல்லிதானா, ஆமாம் தெய்வமே, ஆமாம் ஆண்டவரே, நான் தான் தப்பு செஞ்சேன், அவங்கள சரியாக கவனிக்கல, நீ என் மேலே தான் தப்புன்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. அல்லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்கிறது எத்தனை பேர் புரியுது? புரிஞ்சவங்களும் அல்லேலியா சொல்லுங்களேன். சரி, இப்போ ஏவாள்கிட்ட போய் கேட்குறாரு, ஏவாளே ஏவாளே, நீ ஏன் இப்படி செஞ்ச? இந்த சர்ப்பம் தான் என்ன என்ன பண்ணுச்சு பார்த்தீங்களா? ஒருத்தர் சொன்னால் இவன் தான் எனக்கு என்ன பண்ணான். யாருமே தன்னன்னு ஒத்துக்கிறது இல்லை. லேலியா சொல்லுங்க, சத்தமாக லேலியா சொல்லுங்க. பேசணும், நிறைய பேசலாம், வேண்டவே வேண்டாம். ஐயோ நான் பேசவே இல்லை, எனக்கு அப்படியே நிறைய வருது. ஆமாம், அப்போ ஆண்டவர் பாருங்க, அந்த தலைவரை தான் பார்க்கறார். அப்போ கவனிங்க, ராஜா கிட்ட கர்த்தர் கேட்கிறார், ஏ ஏன்பா என்ன இல்லை உங்களுக்கு வந்து இது அந்த ஃபர்ஸ்ட் உனக்கு பிசாசுக்கு என்ன மொத தரம் ரெண்டாவது தரம்? பிசாசை நீ சங்கரிக்கிறதா உன் வேலை. கைகளை வைத்தலையே சொல்லுவாங்க. பிசாசுக்கு என்ன வேலை? பிசாசுக்கு எதிர்த்து நில். கைகளை வைத்தலையே சொல்லுவாங்க. சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். பிசாசுக்கு என்ன பண்ண நீ? எதிர்த்து நில். பிசாசை வந்து மொத தரம் பிசாசு, ரெண்டு தரம் பிசாசு, மூணு தரம் பிசாசு அப்படி சொல்ல சொன்னாரா? வைக்க சொன்னாரா? அதனால தான் இன்னைக்கு என்ன பண்ண சுவாபம் மாறல. அதனால தான் இன்னும் வாயில கெட்ட வார்த்தை இருக்குது.
அதனால தான் இன்னும் அநியாயம் இருக்குது. இன்னும் வீடை வீடா கவனிக்கிறது இல்லை. நான் சொல்றது புரியுதா? அமேன், ஸ்தோத்திரம். அமேன், ஸ்தோத்திரம். நான் சொல்லுகிறதான வார்த்தை என்னன்னா, ஆமென், இவர்கள் விரும்பினார்கள், அவர்கள் விரும்பினார்கள். உனக்கும் ஆண்டவருக்கும் உள்ளதான உறவுல வேற யாரும் வரக்கூடாது. கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவோமாக. You are the owner for your family. நீங்க தான் உங்க குடும்பத்தை சரியா நடத்தணும். நீங்க தான் ஒழுங்குபடுத்தி நடத்தணும். கைகளை வைத்தலை சொல்லுவோமாக. குடும்ப தலைவர், குடும்ப தலைவி அவங்க நடத்த முடியாது. வெளி வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க உங்க குடும்பத்தை நடத்த முடியாது. நீங்க தான் உங்க குடும்பத்தை நடத்தணும். கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவோமாக. ஆமென். நீங்க தான் உங்க பார்க்கணும், ஒழுங்குபடுத்துற நீங்க தான். ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வரணும்னு நினைக்க கூடாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுங்க? அல்லேலூயா சொல்லுங்க பாரா. நல்லா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அது எது சொன்னாங்கன்னா உங்க மருமகளை சொன்னாங்க. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஊரார் பிள்ளை யாருன்னா உங்க மருமக. இவ்வளோ தாகத்தோட ஆமேன், ஒரே ஒரு ஆமேன், நல்ல ஆமேன், அல்லேலூயா. ஊரார் பிள்ளை அதுதான். நீங்க வீட்டுக்கு வர்றதில்ல, மாமியார மருமகளாக வர்றாங்கல்ல, அதான் ஊரார் பிள்ளை. அதை என்ன பண்ணும்? ஊட்டி ஊட்டி வளர்க்கணும். தலையில் கொட்டி கொட்டி வளர்க்கக்கூடாது. பாத்திரம் ஒரு வேலை கூட அப்படி செய்யாதீங்க. எவ்வளோ காரியம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவர் வந்து கேட்குறாரு, இன்னும் ஆடு சத்தம் கேட்குறாரு. யாரு? சாமுவேல் வந்து கேட்குறாரு, இங்கே என்ன ஆடு சத்தம் கேட்குது? நம்முடைய தேவன் ஆமென் கொடுத்ததை கணக்கு கேட்கிற தேவனாய் இருக்கிறார். கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவாங்க. கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கணக்கு கேட்கிற தேவனாய் இருக்கிறார். God will ask the question. 5 தாலந்தை வாங்கினவன் ஆண்டவர் கேட்டார். அவன் சொன்னான், இன்னும் 5 தாலந்து இருக்குது பாரு. 2 தாலந்தை வாங்கினவன் அவன்கிட்ட வந்து கேட்கிறார், ஸ்தோத்திரம், 2 தாலந்து. ஆனால் ஒரு தாலந்து வாங்கிறவன் பதில் சொல்கிறான் பாருங்க, 2-3 வசனம். அல்லேலூயா. சத்தமா நீ என்னது விதைக்காத இடத்திலும் அறுக்கிற தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறதான அப்படின்னு யார் மேல பழிய போட்டான்? ஆண்டவர் சும்மா விட்டாரா? பொல்லாத வேலைக்காரனே அப்படின்ட்டார். நாசமானவனே போ, நரகத்துக்கு போ அப்படின்ட்டார். மற்றவங்கள என்ன சொன்னாங்க? என்ன சவுண்ட் அது? மற்றவங்கள என்ன சொன்னாங்க? உத்தமனும் உண்மையுமான வேலைக்காரனே. கைகளை வைத்தலிலேயே செல்வோமாக. ஆண்டவர் தந்திருக்கிறதான இந்த மேன்மை எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தவறானதை நீ தேவ சமூகத்தில் கொண்டு வராத.
தவறான பழக்கத்தை உன் பிள்ளைகளுக்கு பழக்காதீங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். தவறான பழக்கத்தை உங்க பிள்ளைகிட்ட போயிட்டு ஸ்தோத்திரம், உன் கசப்பான நபரிடத்துல அவங்கள வச்சு சொல்லாத. பிள்ளைங்களை சிலவங்களுக்கு ஊட்டி வளர்க்குறாங்க. எதை? நஞ்ச ஊட்டி வளர்க்குறாங்க. பேசாதடா, பெரியப்பா வந்தா பேசாத, மூஞ்ச காட்டு. லாஸ்ட்ல உனக்கு மூஞ்ச காட்டுவான் ரக்கம். சித்தப்பா வந்தா பேசாத, மாமா வந்தா மூஞ்ச திருப்பிட்டு போ. ஒரு நாள் உனக்குள்ள கசப்பு இருக்குதா, நீ ஆண்டவர்கிட்ட கேட்டு இயேசுவே இந்த கசப்பை மாத்துங்க. பிள்ளைங்க கிட்ட நீ வந்து என்ன சொல்லாத. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் ஆமேன், அல்லேலூயா, நீ கெடுக்காத. உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு அது பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனால் பிள்ளைகளை நாசுக்காக பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. ஆமென். பிள்ளைகளுக்கு எப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறது யாரு? பெற்றோர் கற்றுக் கொடுக்க வேணும். சண்டே ஸ்கூல் கூட்டு வர்றது யாரு? பெற்றோர் கூட்டு வரணும். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. ஆண்கள் ஐக்கியத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறத பெற்ற பிள்ளைங்க பார்க்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு ஆண்கள் ஐக்கியம் இருக்குது, புரியுதா? சண்டே ஸ்கூல்ல வந்து விட்டுட்டு நீங்க வந்து உட்கார்றத, அம்மோ அப்பாவும் உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல, அப்பாவுக்கும் ஒரு சண்டே ஸ்கூல் நடக்குது. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உண்மையா சொல்றேன், தேவ பயத்தோடு கூட பிள்ளைகள் வளர்வார்கள். தேவ பயத்தோடு பிள்ளைங்க வளருவாங்க. எங்க அப்பா என்ன, எங்க அம்மா என்ன வளர்த்தாங்க. பிள்ளைங்க விட்டு கவனிச்சுட்டே இருப்பாங்க, எங்க அம்மா என்ன பண்றாங்க, என்ன ஜெபம் பண்றாங்க, பக்கத்துல பார்க்கலாமே, கேட்கலாமே. நீங்க செய்கிற ஜெபம் அவங்களுக்கு பழக்கமாய் மாறும். கைகளை வைத்தலையா சொல்லுவோமா? தேவனுடைய பிள்ளையே, அவங்க பாருங்க, இவன் தன்னை காப்பாற்றி கொள்கிறதுக்காக தவறான காரியத்தை சொல்றாங்க. அவங்க கேட்டாங்க, இல்லை இவன் தான் என்ன பண்றது, நீ சத்ருவை முதல் தரம் ரெண்டாவது தரம் பிரிக்காத. சத்ரு அவன் ஒன்றுக்கும் உதவ மாட்டான். கைகளை வைத்தலையா சொல்லுவாங்க. அவன் சத்ரு ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான், மண்ணுக்கு கூட உதவ மாட்டான் அவன். இயேசுவின் நாமத்தில் அப்பாலே போ என்று சொல்லதான் அவன் லாய்க்கு. கைகளை வைத்தலையா சொல்லுவோமாக. நல்லா லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். அவன் அப்பாலே போன்னு சொல்ல வேண்டும். அவனுக்குரியதான உடைமைகள், ஸ்தோத்திரம், ஆமென். பிசாசின் கையில் இருக்கிற சினிமா, பிசாசின் கையில் இருக்கிற சீரியல், பிசாசின் கையில் இருக்கிறதான ஆமென் இந்த உலகம், பிசாசின் கையில் இருக்கிறதான சிற்றின்பங்கள், அதெல்லாம் நீ தரம் பிரிக்காத இயேசுவின் நாமத்தினாலே. தரம் பிரிக்காத. அதுக்கு நான் பலி செலுத்த போறேன், அதுக்கு தான் கேட்டாங்க, அதுக்கு தான் இல்ல, நீ தரம் பிரிக்காத.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? வடை நல்லதுதான். எத்தனை பேர் ஆமேனா? வடை வடை சூப்பர் தானே? கை தவறி ஒரு மனுஷனுடைய மலத்தில் மேல் விழுந்துச்சுன்னா ஐயோ வடை எடுத்து திருப்பி அந்த கழுவி சாப்பிடுவீங்களா? சீன் தெரியுது இல்ல? சீன் தெரியுது இல்ல? நீ ஏன் தரம் பிரிக்கிற? இவன் தரம் பிரிக்கிறான், தரம் பிரிக்கிறான். புகாரி ஹோட்டல்ல 600 ரூபாய்க்கு ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியில வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இதாக டபான்னு எடுத்துட்டீங்க, ஐயோ 600 ரூபா பிரியாணி போச்சேன்னு சொல்லி போப்பீங்களா? இதுக்கு மேல நான் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். 600 ரூபா 600 ரூபா நஞ்சு இயேசுவின் நாமத்தினால். பிசாசின் கையில் இருக்கிற காரியங்கள் உன் பிள்ளைகளுக்கு அதை கொடுக்காதீங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பிள்ளைகளிடத்துல போய் சொல்லாத. ஸ்தோத்திரம். அவர் அப்படித்தான்டா சொல்லுவாரு, நீ வா, அவரை விடு. ஒரு தேவ பயத்தோடு கூட பிள்ளைகள் வளர வேண்டும். இந்த ராஜா அவருடைய பிரஜைகள் ஸ்தோத்திரம் சாபத்தீடான போகிறதற்கு காரணமாய் இருந்த ராஜா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? என்னுடைய பிள்ளையே, கீழ்ப்படிதல் உத்தமம், செவி கொடுப்பது உத்தமம். கைகளை வைத்தால் எலியா சொல்லுவான், இதுதான் ஏன் உத்தமம். ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற இந்த ஓட்டத்துல உண்மையா ஓடணும். இந்த ஆசீர்வாதம் ஆசீர்வாதமா மாறணும். கைகளை வைத்தால் எலியா சொல்வோமாக. எல்லாரும் எழும்பி நிற்கும்படி கேட்கிறேன். நிறைய காரியம் இருக்குது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நேரம் சம்மதம். ரெண்டு கைகளை உயர்த்தி, ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே எனக்கு கர்த்தர் தந்திருக்கிற இந்த மேன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். தம்பி டேய், இது it's not interval, புரியுதா? யார் போனாங்க அங்க வெளியே? உள்ள கூப்பிடு. ஆராதனை முடிஞ்சு உனக்கு இன்டர்வல் நேரம் இல்லை. It's not a interval, it's a commitment. கர்த்தருக்காக நிற்கிற நேரம் இது. டேய், அவனை ரெண்டு பேரும் கெடுக்கிறியாடா நீ? கமிட்மெண்ட் இது. ரெண்டு கையை உயர்த்தி, ரெண்டு கையை உயர்த்தி உண்மையாக ஆண்டவரே கேட்ட சத்தியம். ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நீங்கள் நன்றாக கவனிங்க. எது உத்தமம்? எது உத்தமம் சகோதரனே சகோதரியே? எது உத்தமம் யா? எது உத்தமம்? எது உத்தமம்? கீழ்ப்படிதல் தானே, கீழ்ப்படிதல் தானே.
செவி கொடுப்பதானே உத்தமம். Oh, glory to God. Hallelujah. ஆண்டவருக்காக ஓட வேணுமே. கையை உயர்த்தி, கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவருக்காக ஓடுகிறேன். லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். கையை உயர்த்தி கேளுங்க. லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். இயேசு ராஜாவே இந்த வேலைக்காக, இயேசு ராஜாவே
இந்த வேலைக்காக
மகிழ்ச்சியுடன் நான்
ஓடுகிறேன்.
சொல்லுங்க ஆமென். மகிழ்ச்சியுடன் நான். கைகளை உயர்த்தி அல்லேலூயா. பிள்ளைங்கெல்லாம் சொல்லுங்க ஆமென். ஓடுகிறேன் நான் என் இயேசுவுக்காய் நான். எல்லாம் சொல்லுங்க ஆமென். தீர்மானமாய் ஆண்டவரே, கீழ்ப்படிவதற்கு, செவியை சாய்ப்பதற்கு ஆண்டவரே எங்க பிள்ளைகள் ஒப்பு கொடுத்திருக்கிறாங்கப்பா. இந்த கைகளை உயர்த்தி ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். ஏசப்பா, உமக்கு பிரியமான பிள்ளையாய் என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு காரியத்தை உண்மை உத்தமமாய் செய்ய கிருபை பாராட்டும். என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கிருபையின் தேவன் கூட இருந்து காத்து வழி நடத்துவீராக. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.